திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுகா மணலூர் மற்றும் மதகரம் ஆகிய இரண்டு ஊராட்சிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களும் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களும் வசித்து வருகிறார்கள். இந்த இரண்டு ஊராட்சிகளிலும் உள்ள சுடுகாட்டுக்கு செல்லும் சாலை உட்பட பல்வேறு தெரு மற்றும் இணைப்பு சாலைகள் கடந்த 20 ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் இருப்பதாகவும், தற்பொழுது பெய்த மழை காரணமாக அவை மேலும் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும், அவற்றை சீரமைக்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பலமுறை அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், ஆகவே இந்த சாலைகளை சீரமைத்து கொடுக்காததால் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் முதியவர்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும், பள்ளி மாணவர்கள் சாலையில் பயணிக்கும் பொழுது கீழே விழும் சாலைகள் மோசமாக இருப்பதாகவும், சாலையை போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளோம் என இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதுகுறித்து வலங்கைமான் வட்டார வளர்ச்சி அலுவலகம் கேட்டபொழுது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா மேற்கு ஒன்றியம் மணலூர் பஞ்சாயத்து மணக்குண்டு கிராமம். என்ன இது தார் வசதி எங்களுக்கு ஒரு 30 ஆண்டு காலமாக சுடுகாட்டு ரோடு தார் வசதி இல்லை. இதில் வந்து மயான வசதியும் இல்லை. இது இங்கே வந்து 2 பஞ்சாயத்து வண்டி வாகனங்கள் செல்கிறாங்க, கீழே விழுறாங்க. 10th வரையும் இங்கே ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு வந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க போகிறவங்க, அவங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க வந்து போகிறது சேத்துல வழுக்கிட்டு விழுறாங்க. இப்போ மழை இந்த 2 நாளாக மழை இல்லாதனால மனுஷன் நடந்து கொஞ்சம் போயிட்டுருக்கோம். மழை நேரத்தில் யாருமே வண்டி வாகனத்தில் போக முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. எங்கள் ஊருக்கு இன்னும் வாய்க்கா வெட்டி கொடுக்கல. ஏன்னா ரொம்ப சிரமப்படுறோம். எந்த 2-3 கிராமத்தில் மல்லூர் பஞ்சாயத்தில் ரோடு வசதியே இல்லை. ஏன்னா இது அரசு கவனத்தில். இதில் வந்து கலெக்டருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தா அந்த டிபார்ட்மெண்ட் தாசில்தாருக்கு மனு கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பிடிஓட்ட மனு கொடுத்துருக்கோம். எல்லார்ட்டையும் மனு கொடுத்து எங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. சிஎம் செல்லு வரையும் நாங்கள் பேக்ஸ் அனுப்பிச்சிருக்கோம். அனுப்பிச்சும் அக்னாலஜ்மெண்ட்டு எங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கான இது யாருமே இன்ன வரையும் ஸ்டெப் எடுக்கல. மனு கொடுத்து இப்போ 4 மாதம் ஆகுது. கொடுத்து இது வரையும் எந்த இதுவுமே எங்களுக்கு எடுத்து செஞ்சு கொடுக்கல. இது வந்து தார் வசதி எங்களுக்கு ரோடு, இந்த சுடுகாட்டு ரோடு தார் வசதி அமைச்சு கொடுக்கணும். வாய்க்கா எங்களுக்கு வெட்டி கொடுக்கணும். பாலம் வந்து இடிகிற கண்டிஷனில் இருக்குது. இந்த வாய்க்கா வந்து அவிச்சாக்குடியிலேருந்து இது இந்த மதாகரத்துலேருந்து அவிச்சாக்குடி வரையும் வடிகால் பாசன வாய்க்கா. அந்த வாய்க்கா எங்களுக்கு ஒழுங்கானபடி வெட்டி கொடுக்கல. அதேமாதிரி வந்து நாங்கள் சோத்தாமங்கலத்துக்கு வெள்ளத்தடை, நாகமங்கலம், மணக்குண்டு, பாச்சாவாரி வாய்க்கா இது வரையும் ஒரு 20 வருஷம் இருக்கும் வெட்டி அப்படியே கிடக்கு. ஆனால் அதை வந்து முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் எங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்கணும். மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். கிராமவாசி சார்பாக கேட்டுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.